முக்கியமான சில கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சட்டப்பேரவையில் தீர்மானமாக நிறைவேற்றியும் அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு ஐயா அவர்களுடைய ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். மயிலாடுதுறை நகரின் முக்கிய வீதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆசிரியர் மாப்படுகை வேலு அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம். இரண்டாவது கோரிக்கையாக ஆசிரியர் வேலு முன்னாள் எம்எல்ஏ அவர்களுக்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு நாராயணசாமி அவர்களுக்கும் மற்றும் கிட்டப்பா அவர்களின் பெயர்களில் பள்ளிக்கு பெயர் சூட்டியது போல ஆசிரியர் வேலு அவர்களின் பெயரை நகராட்சி பள்ளிக்கு சூட்ட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம். மயிலாடுதுறையினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மாப்படுகை ஆசிரியர் வேலு அவர்களுக்கு மயிலாடுதுறை நகரில் மணிமண்டபம் அமைத்துள்ள கோரிக்கையை முன்வைக்கிறோம். இந்த கோரிக்கைகளை மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நாங்கள் முந்தைய தினங்களில் சீர்காழி பகுதியில் வாழ்ந்த சமுதாய தலைவர் ஐயா கிழக்கேஷ் மணி அவர்களுக்கு நினைவு மண்டபம் கோரிக்கையை முன்வைத்தோம். எல்லா கட்சி தலைவர்களுக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைத்தோம். விசிகா உட்பட புரட்சி பாரதம், இன்னும் சில அமைப்புகள் எல்லாருக்கும் முன்வைத்தோம். ஆனால் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் சட்டப்பேரவையில் இது ஒரு வெற்றி தீர்மானமாக கொண்டு வந்தார். அதையும் நிறைவேற்றி தருமாறு அண்ணன் அவர்களுக்கு கோரிக்கையாக முன்வைக்கிறோம். நன்றி. ஜெய்.